அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அர்சலஹு பில் ஹக்கி முபஷீரன் வ நதீரன் வ தாயியன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா. ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பாத், ஃபயா அய்யுஹன் நாஸ் இத்தகுல்லாஹல் அலீம் அஸ்ஸ வஜல்ல வ அத்தீஊஹ். ஊஸீக்கும் இபாதல்லாஹி வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். காலல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமி ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். ஸதகல்லாஹுல் அலீம். கால நபீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஹயா வ ஷுஅபத்து மினல் ஈமான். ஸதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று நாம் நம்மளுடைய ஜும்மாவில் நம்ம பேசக்கூடிய தலைப்பு நம்மளுடைய ஈமானை பற்றிய ஒரு வழிகாட்டுதலாகும். நம்மளுடைய ஈமான் தான் நம்மளுடைய செயல்கள் அனைத்துக்கும் அடிப்படையாக இருக்கின்றது. நம்மளுடைய இருக்கின்ற இந்த ஈமான் தான் நம்மை இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹ்வின் பக்கம் வெற்றியின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. குர்ஆனில் அல்லாஹ் கூறிக்காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அமீனு பில்லா, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வின் மீது உண்மையாக ஈமான் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றான். இந்த வசனம் நம்மளுடைய ஈமான் அதிகரிக்கக்கூடியதாகவும் குறையக்கூடியதாகவும் இருக்கின்றது என்பதை குறிக்கின்றது. இந்த ஈமான் ஒரே நிலையில் இருக்காது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலம் நம்மளுக்கு அறிவிக்கின்றான். அதனால் நம்மளுடைய ஈமானை நாம் புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். முதலில் நாம் ஈமான் என்றால் என்ன என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது சொல்லாலும் சரி செயலாலும் சரி இறைவனை அஞ்சி நம்மளுடைய இறைவன் காட்டி தந்த வழிகாட்டின் படம் வாழ்வால் தான் ஈமான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற நல்ல செயல்கள் அனைத்தும் நம்மை அல்லாஹ்வின் அருகில் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நம்முடைய ஈமானை குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு முன் ஒரு உதாரணத்தை கூற ஆசைப்படுகின்றேன். ஹன்சரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் முனாஃபிகளாகிவிட்டோம் என்று கூறும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஏன் அவ்வாறு கூறுகின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது சொர்க்கத்தையும் சரி நரகத்தையும் சரி கண் முன்னால் பார்ப்பது போல் உணர்கின்றோம் என்று கூறினார்கள்.
ஆனால் நாங்கள் வீடு திரும்பிவிட்டோம் என்று சொன்னால் வியாபாரத்திலும் குடும்பத்திலும் நாங்கள் ஈடுபடும் பொழுது எங்களுடைய ஈமானிய உறவு குறைகின்றது என்று கூறினார்கள். அதை கேட்ட பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரே நிலையில் தொடர்ந்து இருத்தோம் என்று சொன்னால் வானவர்கள் உங்களுடன் கை குலுக்குவார்கள் என்று கூறினார்கள். அதனால் சில நேரங்களில் இவ்வாறு நடப்பது இயல்புதான் என்று கூறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த சொல்லால் ஈமான் என்பது ஒரே நிலை இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய ஈமான் அதிகமான முறையில் வலிமையாக இருப்பதற்கு நாம் அதிகமான முறையில் குர்ஆன் ஓதும் நபராக இருக்க வேண்டும். குர்ஆன் ஓதும் பொழுது நம்மளுக்கு என்ன நிகழ வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனில் கூறி பாடுகின்றான், உண்மையான இறை நம்பிக்கையாளன் யார் என்றால் அல்லாஹ்வின் பெயர் கூறப்படும் பொழுது அவனுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்கக்கூடியதாக இருக்கும். அவனுடைய வசனங்கள் அவன் முன் ஓதி காட்டும் பொழுது அவனுடைய ஈமான் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் அவன் தன்னுடைய இறைவனிடம் முழுமையாக சார்ந்து இருக்கக்கூடிய நபராக ஆகிவிடுவான் என்று கூறுகின்றான். ஆனால் நாம் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நாமும் குர்ஆன் ஓதுகின்றோம். ஆனால் எத்தனை நபர்கள் உண்மையான முறையில் சரியான முறையில் இந்த குர்ஆனை திலாவத்தோடு ஓதுகின்றோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த குர்ஆனை நம் அணுகுமுறை சரியாக இருக்கின்றதா என்பதை நாம் காண வேண்டும். நாம் ஓதுகின்ற இந்த குர்ஆன் நம்மளுக்கு நேர்வழியை காட்டுகின்றதா என்பதை பார்க்க வேண்டும். நாம் இப்பொழுது இந்த குர்ஆனை சாஸ்திர சமுதாயமாக ஓதிக்கொண்டு இருக்கின்றோம். எத்தனை நபர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த குர்ஆன் எனக்கு அல்லாஹ் காட்டி தந்த ஒரு நெறிமுறையாகும், இது இறைவன் எனக்காக கொடுத்த ஒரு நியாமத்தாக இருக்கின்றது என்பதை எத்தனை நபர்கள் உணர்ந்து இந்த குர்ஆனை ஓதுகின்றோம். எத்தனை நபர்கள் தன்னுடைய தூக்கத்தை விட்டுவிட்டு எனக்கு இருக்கக்கூடிய நேரத்தை செலவழித்து விட்டு இந்த குர்ஆனை ஓத வேண்டும், இந்த குர்ஆனை தர்ஜுமாவோடு ஓத வேண்டும், இதில் அல்லாஹ் அதிகமான நன்மைகளை சொல்கின்றான், இந்த நன்மையை நான் செய்து கொள்ள வேண்டும். இறைவன் இவ்வாறு பாவங்களை பற்றி சொல்கின்றான், இந்த பாவத்திலிருந்து நான் தடுத்து கொள்ள வேண்டும் என்று எத்தனை நபர்களுடைய உள்ளத்தில் இந்த உணர்வு இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதனால் நம்ம அதிகமான முறையில் நம்முடைய ஈமானை இந்த குர்ஆனை அணுகி கொண்டு நாம் அதை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் அதிகமாக இந்த குர்ஆனில் ஈடுபாடு காட்டினால்தான் நம்முடைய இரையச்சம் அதிகமாக ஆகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த குர்ஆனில் அலட்சியமாக ஆகிவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய சமுதாயம் அவ்வாறு தான் ஆக வேண்டும். ஏனால் நாம் ஒரு உலமாக்களாகி வெளியில் செல்லக்கூடியதாக இருக்கின்றோம். பின்பு இந்த அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட நியாமத்தை சரியான முறையில் நாம் புரிந்து கொண்டால் மட்டுமே நாம் பிறருக்கு அதை எடுத்துச் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக நாம் தொழுகையை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகைதான் ஈமானுடைய தூண் என்று பேசுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிமுக்கும் காஃபிருக்கும் மத்தியில் வேறுபடுத்தக்கூடிய ஒரு செயல் தொழுகையாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஆனால் நாம் நம்மளுடைய தொழுகையில் சரியான முறையில் இருக்கின்றோமா என்பதை நாம் நமக்குள்ளே நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் தொழுகின்ற தொழுகை ஜமாத்துடன் தொழுகின்றோமா? என்னை பிறர் ஏவாமல் நானாக இறைவன் எனக்கு ஏவி இருக்கின்றான், இறைவன் எனக்கு 5 வேளை தொழுகையை ஏற்படுத்தி இருக்கின்றான், இந்த தொழுகை எனக்காக இறைவன் உருவாக்கி இருக்கின்றான், இதனால் நான் மறுமையில் வெற்றி பெறக்கூடியதாக எனக்கு இறைவன் அளிக்கின்றான் என்ற எத்தனை நபர்களுடைய உள்ளத்தில் இந்த எண்ணம் இருக்கின்றது நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் தொழுகும் பொழுது ஒரு ஃபர்லான தொழுகை தொழுகும் போது ஒரு நன்மையாகவும் ஒரு மடங்கு நன்மையாகவும், இதே ஜமாத்துடன் தொழுகும் போது 27 மடங்கு நன்மையாகவும் கிடைக்கின்றது என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். பின்பு ஏன் நம்ம ஜமாத்தின் பக்கம் செல்லக்கூடிய நபராக இருக்க இல்லை என்பதை நாம் அதிகமான முறையில் நமக்கு உள்ள கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தொழுகையை சரியான முறையில் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் குறையக்கூடியதாக இருக்கும். இந்த தொழுகையை நாம் அதிகமான முறையில் நாம் ஈடுபடும் பொழுதுதான் நம்மளுடைய உள்ளங்கள் நிம்மதி பெறக்கூடியதாக இருக்கும், நம்மளுடைய ஈமானிய உணர்வை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். பாவத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய சக்தி இந்த தொழுகைக்கு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபர்கள் கூறுகின்றார், இந்நபர் இரவில் திருடுகின்றார் மற்றும் பகலில் அவர் தொழுது கொண்டும் வணக்க வழிபாடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்று கூறும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நன்மையும் தீமையும் ஒரே பாதையில் ரொம்ப நாட்கள் பயணிக்க முடியாது, ஒன்றை ஒன்று மிகைத்துவிடும் என்று கூறினார்கள். ஒன்று அந்த தொழுகை அந்த திருட்டை மிஞ்சிவிடும், அல்லது இந்த திருட்டை அந்த தொழுகையை மிஞ்சிவிடும் என்று கூறினார்கள். இதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தொழுகையை நாம் அதிகமான ஈடுபடும் பொழுது இந்த பாவ செயலை விட்டு நாம் அதிகமாக தூரம் ஆகிவிடுவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பாவத்தை விட்டு நாம் விலகி வாழும் நபராக இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள் தான் நம்முடைய ஈமானுடைய விஷம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு அடியான் பாவம் செய்யும் பொழுது அவனுடைய இதயத்தில் ஒரு கரும்புள்ளி வரும். அந்த கரும்புள்ளி அவன் பாவம் செய்ய செய்ய அவனுடைய இதயங்கள் முழுவதும் அந்த கரும்புள்ளிகளால் சூழப்படும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அவ்வாறு அவன் முழுமையான ரீதியில் பாவங்களே செய்து கொண்டிருக்கின்றான் என்ற பொழுது அவனுடைய இதயம் முழுமையான கருமை நிறமாக மாறிவிடும். அப்படி அவனுடைய கல்பு, அவனுடைய இதயம் முழுவதும் கருப்பாக ஆகிவிட்டது என்று சொன்னால் அவனால் அவனை நினைத்தால் கூட அவனால் நன்மையின் பக்கம் அவனால் செல்ல இயலாது. காரணம், அவனுடைய இதயம் முழுவதும் பாவத்தால் சூழ்ந்து விட்டன. நம்மளுடைய இதயம் வெண்மையான முறையில் இருக்க வேண்டும், இகலாசான முறையில் இருக்க வேண்டும், இறைவன் பக்கம் செல்லக்கூடிய மனதாக நாம் இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். அந்த கரும்புள்ளியாக இருக்கக்கூடிய இதயம் நம்மளுக்கு வந்துவிட்டால் நாம் இறைவன் முன்னிலையில் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி தோல்வியுற்றக்கூடியதாக இருக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் கூறியதாக அறிவிக்கின்றார்கள், ஒரு மூமின் பாவம் செய்யும் பொழுது அவனுடைய தலைக்கு மேல் ஒரு பெரிய பாறை இருப்பதாக நினைத்துக் கொள்வான். அவன் அந்த பாவம் செய்யும் பொழுது அந்த பாறை அவனுடைய தலையில் உளுந்து விடுமோ என்று அஞ்சி அந்த பாவத்தை விட்டு அவன் வெளியில் வந்து விடுவான். ஆனால் ஒரு முனாஃபிக் அவன் பாவம் செய்யும் பொழுது அவன் மூக்கு மேல் இருக்கும் பொழுது எப்படி ஒரு ஈ அமருமோ அந்த ஈயை தட்டிவிட்டு அந்த பாவ செயலில் ஈடுபடுவது போல் செய்வான். இதுதான் ஒரு மூமினுக்கும் ஒரு முனாஃபிகளுடைய தன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அறிவிக்கின்றார்கள். அதனால் நாம் இப்பொழுது எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், பெரும் பெரும் பாவங்களை கூட ஒரு சர்வ சாதாரணமான முறையில் செய்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் ஒரு பாவமா, எனக்கு இந்த விஷயம் பிடித்திருக்கின்றது, அதனால் நான் இவ்வாறு செய்கின்றேன் என்று இறைவன் தடுத்தவற்றையும் நம்ம சந்தோஷமான முறையில் செய்கின்றோம். எதுவும் மட்டுமல்லாமல் நாம் இந்த தீமை என்று தெரிந்தும் பிறருக்கும் இந்த தீமையை ஏவி கொண்டிருக்கின்றோம். நீ என்னுடையதானே இருக்கின்றாய், நீனும் இந்த செயலை செய், அருமையான முறையில் இருக்கும் என்று அவர்களுக்கு உபதேசம் செய் தீய வழியில் அழைக்கக்கூடிய நபரால் நாம் இருக்கக்கூடாது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். மற்றும் நாம் நம்மளுடைய பண்புகளில் ஒரு முக்கியமானதோடு நம்மளுடைய தோழமை, நாம் நல்ல ஒரு நபர்களை மட்டும் தோழமையில் வைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அர் ரஜுலு அலா தீனி ஹலிகிஹி ஃபல் யன்லுரு அஹதுக்கும் மின் ஹுலாலில். ஒரு மனிதன் தனது நெருங்கிய நண்பனின் மார்க்கத்தின் மீது இருப்பான். ஆகையால் உங்களில் ஒருவரை யாரை நண்பனாக எடுத்துக்கொள்கின்றார் என்பதை கவனிக்கட்டும் என்று கூறினார்கள். நாம் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். என்னுடன் இருக்கக்கூடிய என் நண்பன் என்னை சரியான முறையில் வழிநடத்துகின்றானா என்பதை பார்க்க வேண்டும், அல்லது தவறான முறையில் வழிநடத்துகின்றானா பார்க்க வேண்டும். இவன் என்னை இறைவன் பக்கம் அழைத்து செல்கின்றானா அல்லது நரகத்தின் வாயிலுக்கு என்னை இழுத்து செல்கின்றானா என்பதை பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவன் நாளை மறுமையில் நிற்பான். நிற்கும் பொழுது அவனுடைய புலம்பிக் கொண்டே அவனுடைய கைகளை கடித்து கொண்டே இருப்பான். அப்பொழுது ஏன் இவ்வாறு செய்கின்றேன் சொல்லும் பொழுது அவன் சொல்லுவான், இந்த ஒரு நபரை நான் நண்பனாக ஆக்காமல் இருந்திருக்க வேண்டுமே, இவனால் என்னுடைய வாழ்க்கை நாசமாகி விட்டது, இவனால் என்னை இறைவன் நரகத்தில் போடுகின்றானே, இவனால் என்னுடைய நன்மைகள் அனைத்தும் பாழாகிவிட்டன.
இதை தவிர நான் ஒரு நல்ல ஒரு நபரை தேர்ந்தெடுத்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சீராக்கி வைத்திருப்பானே என்று அஞ்சி நடுக்கக்கூடிய செயல் அப்போது இதாக இருக்கும். அந்த ஒரு நிலையில் நாம் வந்துவிடக்கூடாது என்பதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய நண்பர்கள் எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் பாவம் செய்யும் பொழுது நம்மை கையை பிடித்து இது ஒரு பாவம், இதை செய்தால் உன்னை இறைவன் தண்டிப்பான், அதனால் இந்த பாவத்தை விட்டு வெளியில் வந்துவிடு, நீ என் நண்பன் தானே, நீ என்னிடம் வந்துரு, நான் உன்னை நல்ல முறையில் வழிநடத்துகின்றேன். குர்ஆன் இருக்கின்றது, தொழுகை இருக்கின்றது, ரசூலுல்லாஹ் அவருடைய ஹதீஸ் இருக்கின்றது, நீ இந்த வழியில் நடந்தே என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சீராக்கி வைப்பான் என்பதை நாம் அவனுக்கு உபதேசம் கொடுத்து நம்முடன் அழைத்து செல்லக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும் என்று மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நம்மளுடைய ஈமானை நாம் அளவுக்கு அதிகமான முறையில் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நபி ஈசா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய நண்பனாக இருக்கக்கூடிய நபராக இருக்கின்றார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அல்லாஹ்வை பார்த்து கேட்கின்றார், ரப்பி அரினி கைஃபத் துஹியில் மௌத்தா, யா இறைவா, இறந்தவர்களை நீ எப்பாடு உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காட்டுவாயாக என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் கேட்கின்றான், அலம் துசத்திக், அல்லாஹ் கேட்கின்றான், அலம் துசத்திக், நீ நம்பவில்லையா என்று கேட்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார், நான் நம்புகின்றேன், என்னுடைய உள்ளம் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக உன்னிடம் கேட்கின்றேன் என்று கூறினார்கள். அல்லாஹ்வுடைய நண்பனாக இருக்கும் அவர்களே என்னுடைய ஈமானை நான் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்கின்ற பொழுது நாம் இந்த செயலை அதிகமாக செய்து கொண்டு இருக்கிறது என்பது நம்ம மேல் கடமையாக இருக்கின்ற என்பதை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவரை நண்பனாக ஆக்க வேண்டும் என்று நீ நாடும் பொழுது ஒரு மோமினை நீ நண்பனாக ஆக்கிக்கொள், அவன் உன்னை நல்ல வழியில் வழிநடத்துவான் என்று கூறியிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக பேசும் பொழுது நாம் அளவுக்கு அதிகமான முறையில் நம்ம ஈமானுக்காக அல்லாஹ்விடம் திக்ரிலும் துவாக்களிலும் நாம் ஒன்று சேர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அடிக்கடி துவா செய்யக்கூடியதாக இருக்கின்றார்கள். யாமு கல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை மாற்றுபவனே என் உள்ளத்தை என் மார்க்கத்தின் நிலைநிறுத்து என்று துவா செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட ஒரு ரசூல், இறுதியாக அனுப்பப்பட்ட ஒரு நபி.
அவ்வாறு அவர்களே அந்த அளவுக்கு துவா கேட்கும் பொழுது, அதுவும் எப்போதாவது அல்ல, அடிக்கடி கேட்கும் பொழுது நம்மளுடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இது போன்ற துவாக்களை நான் சரியான முறையில் இருக்க வேண்டும் என்று நாம் நம்முடைய செயல்கள் இருக்கும் பொழுதுதான் இறைவன் நம்மளுக்கு உதவி புரியக்கூடியதாக இருக்கின்றான். மேலும் நாம் அல்லாஹ்விடம் அதிகமான முறையில் திக்ர் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். திக்ர் என்றால் நாம் அல்லாஹ்வை அதிகமான முறையில் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நினைவு கூறுகின்றோம் என்று சொன்னால் சுபானல்லாஹ், அல்ஹம்து, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரிய மிகப்பெரியவன், அல்லாஹ் கண்ணியமானவன் என்று கூறுவதல்ல. மாறாக நான் ஒரு செயலை செய்யும் பொழுது இந்த ஒரு செயல் எனக்கு விருப்பமானது, ஆனால் இந்த செயல் நிகழவில்லை என்றும் பொழுது இறைவன் எனக்கு இது சரியில்லை என்று நாடியிருக்கின்றான், அதனால் எனக்கு இந்த செயலை செய்ய இயலவில்லை என்று நாம் செய்ய வேண்டும். நாம் செய்கின்ற ஒரு செயல் சரியான முறையில் வந்துவிட்டது என்று சொன்னால் இறைவன் இதை எனக்கு சரியான நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றான், கொடுத்து விட்டான், அல்ஹம்துலில்லாஹ் என்று அவன் கொடுத்தவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுதும் இறைவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். எல்லா செயல்களிலும் நாம் இறைவனை துதித்து கொண்டும் அவனை நினைவுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். மேலும் நாம் அதிகமான முறையில் ஈமானை வலுப்படுத்துவதற்கு நமக்கு இருக்க வேண்டிய ஒரு செயல் மரண சிந்தனையாக இருக்கின்றது. அந்த மரண சிந்தனை இருக்கும் பொழுதுதான் நாம் அந்த பாவத்தை விட்டு தூரமாக வர வேண்டும் என்ற அச்சம் நமக்கு மத்தியில் வரும். ஏனென்றால் நம்முடைய மரணம் எந்த நேரத்தில், எந்த நிமிடத்தில், எந்த நொடியில் வரும், நம்மிடம் வரும் என்று தெரியாது. அதனால் நான் இந்த செயலை பாவத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றேன், இந்த நேரத்தில் என்னை இந்த இறைவன் மரணித்து எனக்கு உத்தரவிட்டு விட்டு சொன்னால் நான் இங்கே மௌத்தாகி விடுவேனே, நாளை மறுமையில் என்னை எழுப்பும் பொழுது அல்லாஹ் என்னை இந்த பாவமான செயலில் ஈடுபடும் இருக்கின்ற இடத்தில் தானே என்னை எழுப்புவான் என்ற எண்ணம் நமக்கு மத்தியில் வர வேண்டும். நாம் அவ்வாறு நினைத்திருந்தால் மட்டுமே நாம் இந்த பாவத்தை விட்டு வெளியே வர வேண்டும். இல்லை என்றால் நாமும் மரணித்து பாவமான செயலில் ஈடுபட்டதன் காரணத்துக்காக நரகத்தில் செல்லக்கூடிய நபரால் ஆகிவிடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் சரியானவற்று தானா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த செயல் என்னை இறைவன் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றதா அல்லது என்னை அல்லாஹ் விட்டு தூரமாக கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கின்றதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் அவ்வாறு செயல்படும் பொழுதுதான் நம்மளுடைய ஈமான் வலிமை பெற்று நம்மை அல்லாஹ் நேசித்து அவனுக்கு அருகிலே நம்ம வைத்துக் கொள்வான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமான் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு நியாமத்தாகும். இந்த ஈமானை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள அதிகமான முறையில் அல்லாஹ்விடம் துவா கேளுங்கள். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். பாரக்கல்லா பாரக்கல்லா லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வனஃபஅனா வ இய்யாக்கும் லில் ஆயாத் திக்ரில் ஹகீம் இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுல் கதீம் பரவுஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.